பியூ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
மீண்டும் இப்பதான் வந்து மும்மொழி கொள்கைய கையெழுத்து போட்டுட்டு போலியா எதிர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப திடீர்னு நேத்தில இருந்து முதல்வர் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி அரசாங்கம் வந்து டீலிமிட்டேஷன் பண்ண போறாங்க, தொகுதி வரையறை பண்ண போறாங்க, அதனால நமது மாநிலத்துக்கு வந்து நாற்பதுல இருந்து எட்டு எம் எம்பி வந்து கம்மியாகி முப்பத்தி ரெண்டு எம்பி தான் ஆகும்னு சொல்லிட்டு அதற்கு போராட்டத்துக்காக எல்லா கட்சிகளும் மார்ச் அஞ்சாம் தேதி கூடுறதுக்காக அழைப்பு விடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? உண்மையாலுமே டீலிமிட்டேஷன்னால நமக்கு பாதிப்பு ஏற்படுமா?
சரி, அதாவது இப்போ ஏதாவது ஒரு மத்திய அரசாங்கத்தின் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது ஆதாரமே இல்லை இப்போ. அதாவது போலீஸ்ல போயிட்டு நீங்க எப்போ எஃப்ஐஆர் போடுவீங்க? ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் தான் எஃப்ஐஆரே போடுவோம். இவர் வந்து சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டு எஃப்ஐஆர், இந்த எஃப்ஐஆர் ஃபில்லிங் the blanks வச்சுக்கோங்க, அதாவது ஏதாவது குற்றம் நடக்கும்னு நினைக்கிறேன், ஸோ அதில் வந்து மனுதாரர் பேர் எங்கள் பேரை போட்டுடுங்க, யார் பாதிக்கப்பட்டவர்களோ தமிழ்நாடு மக்கள்னு போட்டுடுங்க, யார் வந்து இந்த சம்பவத்தை வந்து செய்தார்களோ அது வந்து மோடி அரசாங்கம்னு போட்டுடுங்க. மூணு இடத்த ஃபில்அப் பண்ணிட்டார் அவர். நடுவில் நீங்கள் வந்து மானை தேனேன் பொன்மானேன் போட்டு ஃபில்அப் பண்ணிக்கோங்க அப்படின்றாரு. ஏன்னா சி மும்மொழி கொள்கை ஒரு பத்து நாட்களாக ஓகே சோசியல் மீடியாவிலையா இருக்கட்டும் தமிழக ஊடகங்கள்ல வந்து அதான் பேசு பொருளாக இருந்தது. ஸோ இப்போ ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தவெக விஜய் அதிமுக அதை வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. அது ஒரு பத்து நாள் ஓடிச்சு. அப்புறம் சீமான் அந்த பெரியார் அவருடைய விஷயம் வச்சு ஒரு பத்து நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு national education policy, new education policy ஒரு பத்து நாள் ஓடுது. ஏன்னா இப்போ இவர் சி அதிமுகவை அதிமுகவும் திமுகவும் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்தா கூட அவங்க வந்து எதிர்கட்சி அரசியல் அவங்க பண்ணல. இப்போ இவருக்கு புரிஞ்சிடுது அதிமுக என்பது வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியாக இல்லை. இப்போ நாலு துண்டுகளாக சிதறி கிடக்குறாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி தலைமையிலான இருக்க அதிமுகலேயே பார்த்தீங்கன்னா சலசலப்பு வர ஆரம்பிச்சுட்டு செங்கோட்டையன் வந்து அந்த மீட்டிங்க்கெலாம் போகிறது இல்லை, அம்மாவோட பிறந்தநாள் கூட அவர் போகல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதிமுக வந்து ஒரு ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை இப்போ. அது எதுக்கு நம்ம வந்து போயிட்டு அவங்க போய் டச் பண்ணிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகப்பெரிய ஒரு எதிர்கட்சி தமிழகத்தில் ஒரு கூட்டணியாக வருவதற்கு வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா என்டிஏ தலைமையிலான கூட்டணி. அது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்தித்து இவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் போல இருக்கு. அதனால என்ன பண்ணுவோம், இப்பலேருந்தே அடிக்க ஆரம்பிப்போம். இப்பலேருந்தே வந்து இவரோட இதுவே வந்து நெரட்டிவ் செட் பண்றது தானே. ஸோ நெரட்டிவ் செட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுதுன்னா இப்போ அந்த எதிர்கட்சிகள் வந்து அந்த டிஃபென்ஸ்க்காக வந்து அவங்களோட நேரத்தை செலவிட்டு இல்லை இல்லை நீங்கள் சொல்றது தப்பு, இது இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, இது வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படவில்லை, இப்படியே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதாவது நாலரை வருடங்கள் ஆச்சு. ஓகே, நாலு வருடம் முடிஞ்சு இன்னும் கடைசி ஒரு வருடத்துல என்டர் பண்ண போறாங்க அவங்க. எவ்வளோ அதிருப்திகள் இருக்கின்றன. ஓகே, மக்கள் இப்போ இப்போ முக்கியமான வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண போறாங்க. மா மாநில நிதிநிலை அறிக்கை மார்ச் பதினாலாம் தேதி. அதுல என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வரணும் நம்ம, அதற்கு அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி நீங்க வச்சுக்கோங்களேன். சார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் அங்கே உள்ள எட்டு கோடி மக்களுக்கு நீங்க முதல்வர் இல்லையா? அந்த ஒவ்வொரு தொகுதியா வந்து என்ன குறைகள் இருக்குது, என்னென்ன திட்டங்களை நாங்கள் வந்து போன நிதிநிலை அறிக்கையில வந்து போட்டோம், அதெல்லாம் இந்த நிதிநிலை அறிக்கை வருவதற்கு முன்னாடி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா, ஸோ அதில் ஏதாவது தொய்வுகள் இருக்குதா, அதை நம்ம எப்படி சரி செய்வோம், நீங்கள் இரநூத்தி முப்பத்தாலு எம்எல்ஏக்களும் வாங்க, அனைத்து கட்சிகளையும் கூட்டங்களை கூட்டுங்க, ரைட்டுங்களா? அதில் ஃபீட்பேக்கை வாங்கிட்டு அதை சரி செய்வோம் வருகின்ற நிதிநிலை அறிக்கையிலன்னு பண்ணணும். அதுதான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கவர்மெண்ட். அதை விட்டுட்டார். இப்போ இப்போ அனைத்து கட்சி கூட்டம் இது வரைக்கும் எப்பயாவது அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிருக்கீங்களா? நீங்கள் வந்து மாநில மத்திய அரசாங்கம் வஞ்சிக்குதுன்னு நீங்கள் அதுக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி எந்தெந்த முறையில் அவங்க வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து கேட்டிருக்கிறீங்களா? கேட்கல. இப்போ வந்து இதுக்கு
இல்ல இதுல இன்னொரு சந்தேகமும் வருது என்னன்னா, இதே மாதிரிதான் வந்து நீட்டுக்கு நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்களோட கூட்டணி புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கிற அரசாங்கத்துக்கே பதில் கடிதம் எழுதினாரு. ஆனா பதில்ல ஏதாவது வந்ததா, சப்போர்ட் வந்ததா நம்ம எங்கேயுமே பார்க்கல.
பதில போடல,
இந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசிக்கும் கேரளா சப்போர்ட்டா வெஸ்ட் பெங்கால் சப்போர்ட்டா அதுவும் நம்ம பார்க்க முடியல.
பார்க்கல.
இதற்கும் இவங்க சப்போர்ட் வருவாங்களா? நீங்க சொல்ற மாதிரியே எந்த ஒரு அறிவிப்பும் இல்ல. திடீர்னு இதை இவர் வந்து கையில எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? எதை மறைக்க திமுக இப்ப நாடகம் நடத்துது?
அதான் எதை மறைக்கன்னு கேட்டீங்க பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூறு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. ஒரு நான்கு வாரங்களுக்கு முன்னாடி எழுபத்தெட்டு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாள்களுக்கு முன்னாடி தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. இவரே வந்து தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றினவர் எப்படி வந்து எழுபத்தெட்டு சதவீதமாக குறைந்தது? இந்த வாக்குறுதிகளை வந்து பின்வாங்கிட்டாங்களா, இல்லை நிதியை வந்து குறைத்து விட்டார்களா, கேன்சல் பண்ணிட்டாங்களா கொடுத்த வாக்குறுதி திட்டங்களை? தெரியாது நமக்கு. அந்த எழுபத்தெட்டு திருப்பி ஒரு நூ தொண்ணூறு சதவீதமாக ஏறிடுச்சு. அந்த ஒரு பன்னெண்டு சதவீதம் இந்த ஒரு நான்கு வாரங்கள்ல. ஸோ நீங்க புதுசா வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா? ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுப்பதற்கு நம்மள்ட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு கோடி தமிழர்கள் வயிற்றுல அடிச்சிங்கல்ல, ரெண்டாயிரம் கோடி இல்லை எங்களுக்கு பணமே இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்காம நிறுத்தினீங்க இல்லையா? அப்ப எப்படி இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ் வாக்குறுதிகளை வந்து எந்தவித நிதி ஆதாரம் இல்லாம நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களா? நூறு என்பது எழுபத்தெட்டா எப்படி குறைஞ்சது? யாருமே கேள்வி கேட்கல. எழுபத்தெட்டு என்பது தொண்ணூறாக எப்படி உயர்ந்தது? யாருமே கேள்வி கேட்கல. ஸோ இந்த கேள்வியெல்லாம் நீங்க வந்து சிந்திக்கிறதுக்குள்ளேயே என்ன பண்றாங்கன்னா, இது மாதிரியான போட்டு மீடியாக்களில் போட்டு ட்ரெண்டிங்கை பண்ணி பாட் கீட்டை வச்சு உங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்காக பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்ல ஒரு தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் போட்டு உங்களை மண்டைக்குள்ள இந்த தேவையில்லாத விஷயங்களை போட்டு அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்களே உங்களுக்கு. ஸோ அதை வைத்து மடைமாற்றம் செய்வதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நான் வந்து சிஎம் ஸ்டாலின் ஐயாவை பார்க்குறேன். ஓகே, நம்ம கே கேள்விக்கு வந்துடுவோம். நீங்கள் வந்து தொகுதி மறு வரையறுப்பு சொல்றீங்க இல்லையா சார், இது வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் தொன்று தொட்டு வருகிறது. அதாவது மக்கள் தொகையின் அடிப்படையில் தொன்று தொட்டு வருகிறது, சரிங்களா? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து வந்துட்டு இருந்தோம், பட் மத்திய அரசாங்கம் வந்து மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணணும், நாம் இருவர் நமக்கு இருவர் திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, அதை நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தி விட்டோம், அதனால எங்களோட மக்கள் தொகை வந்து கண்ட்ரோலில் இருக்குது கம்பேர்ட் டு the வட இந்திய மாநிலங்களில் உள்ள அவங்களோட க மக்கள் தொகை வந்து இன்னும் கண்ட்ரோலில் இல்லை, அதனால எங்களுக்கு வந்து ஒதுக்குகின்ற பாராளுமன்ற தொகுதிகள் வந்து கம்மியாகும், அதனால எங்களோட மாநிலத்தின் குரல் நசுக்கப்படும் அப்படின்றாரு. அதாவது சி இதுக்கு வந்து இந்த இந்த இதுவே ஆட்டமே ஆரம்பிக்கல. ஓகே, எந்த விதமான ஒரு அறிவிப்பும் மோடி அரசாங்கத்திலிருந்தோ இல்லை அந்த உள்துறை அமைச்சகம் இல்லைன்னா எந்த அமைச்சகம் வந்து இந்த பாப்புலேஷன் சென்சஸ் எடுக்க போறாங்களோ அவங்கள்ட்ட ஒரு அறிவிப்புமே வரல. அதுக்கு முன்னாடியே வந்து கிரவுண்டில் டாஸே போடலை, இவர் போய் பேட்டிங் பேட்டிங் ஆடுறதுக்கு போய் பேட்டில் பேட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சரி ஏன்னா உங்களோட தவறுகளை வந்து மறைப்பதற்காகவும் ஏதாவது ஒரு ஐஎன்டிஏ கூட்டணி மாநிலங்கள் யாராவது எடுத்திருக்கிறாங்களா? நீங்க சொன்ன மாதிரி யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி எங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்புனால எங்களுக்கு வந்து இது பாராளுமன்ற தொகுதிகள் குறைய போகிறது, so new edu education policy third language வர்றதுனால, இங்கே தான் வந்து ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, தேர்ட் லாங்குவேஜ் வர்றதுனால எங்களோட கல்வித்தரம் பாதிக்கப்படுமா? யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி ஏழு மாநிலங்கள் உள்ள முதல்வர்களுக்கெல்லாம் இவர் வந்து கடிதம் எழுதினார். யாராவது ஒருத்தர் பதில் போட்டிருக்கிறாங்களா? மாநில முதல்வர்களோ அவங்க எதிர்கட்சி தலைவர்களோ யாராவது ஒருத்தர் பதில் போட்டிருக்கிறாங்களா? ஸோ இவர் மட்டும் வந்து சி அட்ரஸே இல்லாத இடத்துக்கு வந்து போஸ்ட் போஸ்ட் கார்டு எழுதி போடுவாங்க முன்னாடிலாம். ஸோ நமக்கே திருப்பி அது வந்துடும். ஸோ அது மாதிரி ஆஹா நமக்கு நிறைய ஒரு நூறு போஸ்ட் கார்டு வந்துடுது அந்த சந்தோஷத்தில் நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அரசியலைத்தான் மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, கம்மிங் பேக்,
இல்ல இது ஒரு இது இப்ப மும்மொழி மும்மொழி கொள்கையில இவங்க இப்ப குடும்பங்கள் நடத்துறது, திமுக நிர்வாகிகள் நடத்துறது, அந்த எக்ஸ்போஸ் ஆனால இவங்களே இப்படி நடத்துறாங்க, ஏழை எளிய மாணவர்களுக்கு இது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரப்பூர்வமா சமூக வலைதளங்களை எக்ஸ்போஸ் ஆனால திசை திருப்புறதுக்கு இதுல கையில எடுத்துருப்பாரா?
சரி, அது வந்து அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைங்க. அவங்க வந்து த தொட்டு தடைச்சி தட்டி தொடச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா மதுவிலக்கு வந்து என்ன சொன்னாங்க கனிமொழி அம்மா அவர்கள், நாங்கள் வந்து திமுக நிர்வாகிகள் யாரும் வந்து மது உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைகள் நடத்த மாட்டோம், நடத்துறதா எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே மூடிடுவோம்னு சொன்னாங்க. இப்போ அது நடந்திருக்குதா? நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் சொன்னோமான்னு கேட்குறாங்க பொது வழியில. பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டு ட்ரோல் ஆகிட்டு இருக்காது இல்லையா? ஸோ நாங்கள் மதுவிலக்கை வந்து கொண்டு வருவோம்னு சொன்னோம். ஆனால் வந்து அந்த அந்த வாக்குறுதி அந்த ஆண்டுல வந்து எங்களுக்கு மக்கள் வாக்களிக்காததுனால, ஸோ மக்களுக்கு வந்து மதுவிலக்குல விருப்பம் இல்லைன்றதுனால திருப்பி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த மதுவிலக்குன்ற வாக்குறுதியை எடுத்துட்டோம் அப்படின்றார் ஒரு மிக மூத்த நிர்வாகி இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து மடைமாற்றுவதற்கும் இல்லை அது வந்து கடந்து போவதற்கும் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால இதை பற்றிலாம் அவங்களுக்கு ஒன்றும் இதுவே பண்ண மாட்டாங்க. அவங்க இதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அவங்களுக்கு. மக்களுக்கு அதுதான் இப்போ வந்து நீங்க அதை அதை நீங்க பேசு பொருளை ஆக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு இந்த கோல் போஸ்டிங் மாத்திட்டாங்க பாருங்க. இப்போ இப்போ யாருமே யாருமே பாராளுமன்ற அது என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வரப்போகின்ற தேர்தலில் இப்போ சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்ததுக்கு அப்புறம் எயிட்டி ஃபோர்த் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இருபத்தைந்து வருடங்கள் வரைக்கும் இந்த வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் வந்து எடுத்து கொண்டு வந்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எடுக்க போற சென்சஸ் என்னவா இருக்கும் அதை பேஸ் பண்ணி அதுக்கு அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து இந்த முறை கடை அந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ப்ரொபோசல் இருக்குங்க. அது வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்றது இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் கமிஷன் இதுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்குது. அதுதான் நான் வந்து நேயர்களுக்கு சொல்றதுக்கு விரும்புகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து வெறும் ஒரு ஐந்தாறு பேராமீட்டர்ஸ்ல வந்து மாநிலங்களுக்கு வந்து நிதி பகிர்ந்து அளித்துக் கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த பாப்புலேஷனை பேஸ் பண்ணி ஒரு கிரைட்டீரியா இருந்தது. இருபத்தி ஏழரை சதவிகிதம் வந்து பாப்புலேஷனை பேஸ் பண்ணி அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற வரி பகிர்வு கொடுக்க கொடுக்கப்பட்டிருந்தது ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன்ல. ஸோ அது நைன்டீன் செவன்டி ஒன் பாப்புலேஷன் வச்சு அடிப்படை கொடுத்துருந்தாங்க. ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வரும்போது என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு பாப்புலேஷன் சென்சஸ் பாப்புலேஷன் அடிப்படையில் ஸோ பதினஞ்சு சதவிகிதமும் அப்பயே அவங்களுக்கு தெரியும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேருந்து வந்து பாப்புலேஷன் மெஷர்ஸ் கண்ட்ரோல் பண்ணி நிறைய மாநிலங்கள் வந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு எஃபர்ட் எடுத்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதற்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பன்னிரெண்டரை சதவிகிதம் வந்து கொடுத்தாங்க வெயிட்டேஜ். ஸோ மொத்தம் இருக்கிற பாப்புலேஷன் பேஸ்டு டெவல்யூஷன் இது இருக்கு பார்த்தீங்களா, இருபத்தி ஏழரை சதவீதத்தை வெறும் பாப்புலேஷன் மட்டுமே அடிப்படையாக இல்லாமல் பாப்புலேஷன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையில் பதினஞ்சு சதவிகிதமும் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணினதுக்காக பன்னெண்டரை சதவீதம் கொடுத்துருக்காங்க. இது ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன்ல இருக்கு. ஸோ முன்னுதாரணம் இருக்கிறது. ஸோ அதனால வந்து உடனே வந்து அச்சப்பட தேவையில்லை. ஸோ பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கும் போது ஒவ்வொரு மாநிலத்துக்கு கால்குலேட் பண்ணும்போது பாப்புலேஷன் அப்சல்யூட் பாப்புலேஷன்ல ஒரு கிரைட்டீரியாவும் அப்புறம் கண்ட்ரோல் பண்ணவங்களுக்கு ஒரு கிரைட்டீரியாவும் கொடுத்து என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது வந்து ஐம்பது வருடங்களாக மாற்றப்படாத பாப்புலேஷன் சென்சஸாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து இருக்குது உங்களுக்கு, எழுபத்தி ஆறுலேருந்து இருக்கு. எழுபத்தி ஆறுல அப்போ வந்து மறுசீரமைப்பு பண்ணும்போது இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும். திருப்பி இருபத்தஞ்சு வருஷம் வச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டர். அது வந்து இப்போ இருக்கிற நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் தொகை உள்ள இந்த மாநிலங்கள்ல வந்து ஒவ்வொரு மாநிலங்களையும் கலாச்சாரங்கள் வேறுபடும், ஸோ மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக போவாங்க. அப்போ ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பாப்புலேஷன் போகும். அப்போ அங்கே போய் செட்டில் ஆகியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கும்போது இதுக்கு வெறும் அப்சல்யூட் பாப்புலேஷன் மட்டுமே அடிப்படை ஆதாரமாக கொண்டு பாராளுமன்ற தொகுதியை வந்து எப்படி நியமிக்க முடியும், நிர்ணயிக்க முடியும்? அதுல வந்து சில பல கருத்துக்கள் வரும். அதுக்கு தான் வந்து கருத்து கேட்பு இதெல்லாம் கூட்டங்கள் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எப்போ சென்சஸ் எடுக்கிறாங்களோ, இருபத்தஞ்சில் எடுப்பான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சில் எப்படி எடுப்பாங்கன்னு எனக்கு பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு உண்டான தகவல்கள் இன்னும் வரணும். ஸோ அப்போ அதை தாண்டி இருபத்தாறுக்கு மேலே இப்போ இருபத்தாறாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடுக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வர அந்த சென்சஸை பேஸ் பண்ணி அப்புறமா வர போகிற எலெக்ஷன்ஸ், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாக இருக்கலாம், இல்லைனா வந்து அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தெரியல, அது எப்படி வரப்போகிறதுன்னு பார்க்கணும் நம்ம. அதற்கு முன்னாடி வந்து நம்மளே வந்து எதுக்கு இதை அச்சப்படுவாங்க, மக்கள்கிட்ட ஏன் ஒரு பீதியை கொண்டு வருவாங்க? அவங்க கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, இந்த அலோகேஷன் மூலமாக எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாது. பிரதமர் மோடி அவர்கள் கிளியராக சொல்லியிருக்கிறார், யாருக்கெல்லாம் வந்து அவங்களோட உரிமை இருக்கிறதோ உரிமை வந்து குறைக்கப்படாது. இது எல்லாருக்கும் தானே பொருந்தது. ஸோ அதனால வந்து இது தேவையில்லாத ஒரு பீதியை மக்கள்கிட்ட கிரியேட் பண்ணி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறது. இங்கே வந்து அடுத்து வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு என்டிஏ கூட்டணி தான் வந்து ஆளுகின்ற திமுகவுக்கு வந்து எதிர்கட்சி கூட்டணியாக வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறாங்க. அப்புறமா இருபத்தாறு மக்கள் மக்கள் வாக்களித்ததுக்கு அப்புறம் தான் யார் எதிர்கட்சி யார் ஆளுங்கட்சின்னு தெரிய போகிறது. ஆனால் இன்னைக்கு தேதியில ஒரு எதிர்கட்சி கூட்டணியாக என்டிஏ அரசாங்கம் வந்து இங்கே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன மாதிரி அதிமுக பேக் சீட்ல போயிடுத்து. ஓகே, இப்போ நான் நான் நாம் தமிழர் வந்து எவ்வளோ வாக்குகளை பிரிப்பாங்கன்னு தெரியல. அவங்க அவங்க வந்து ஸ்டேட்டஸ் கோவா அப்படியே ஏழுலேருந்து எட்டு சதவீதம் இருக்கிறாங்க. அவங்கலேருந்து ஒரு மூணு நாலு இவங்க வந்து க இரண்டாம் கட்ட தலைவர்கள் தாவேக்காக்கு போயிட்டாங்க. தவெக என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. இதன் இவர்கள் புதிய புதிய கட்சிகளோட டென்ட் எவ்வளோ திமுகக்கு விழ போகிறது. ஸோ இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் அண்டு முதல் முதலாம் தரம் யாரெல்லாம் வந்து வாக்களிக்க போறார்களோ அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி பிஜேபி சார்ந்து எவ்வளோ வாக்களிக்க போறாங்க, இதனோட இதை பார்த்து தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய கட்சியாக பலம் பொருந்திய கூட்டணியாக வரும்னு பார்க்கணும். அதற்கு அவர் இன்னிலேருந்தே வந்து, ஏன்னா அவர் மூணு நேர அரசியல்வாதிங்க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவர் வந்து முழு நேர அரசியல்வாதி, அவர் அவியல் பண்ண மாட்டார். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை தான் அவியல் பண்ண வைப்பார். ஸோ அது மாதிரி தான் இப்போ எல்லாரும் சுத்திட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா மீடியாக்களும் எல்லா நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா ஊடக நிறுவனங்களும் இது பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க, இதை சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து அவர் நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உள்ளவர் அவர். ஸோ இதை புரிந்து கொண்டு I think இதுக்கு டிஃபென்ஸ் பண்ணி ப்ரோ ஆக்டிவாக அவருக்கு ரியாக்ஷன் பண்றதுக்கு பதிலாக எல்லா எதிர்கட்சிகளும் எல்லா எதிர்கட்சிகளும் கூட்டணி, அதாவது இந்தி கூட்டணியில் உள்ள அந்த கூட்டணி தலைவர்களும் வந்து இந்த இந்த ஆளும் கட்சி இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசாங்கத்துல மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, செய்த தவறுகள் என்ன, அந்த தவறுகளை அவர்கள் திருத்திக் கொள்வதற்கு என்னென்ன இது பண்ணணும் அவங்க அப்படின்றத வந்து எடுத்து வைக்க ஆரம்பிக்க வேண்டும். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது.
நீங்க எவ்வளவு நேரம் வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில வந்து அவர் முன்னாடி முதுகு முதுகுல சவாரி போயிட்டு இருப்பீங்கன்னு தெரியாது நமக்கு. சவாரி போனதுனால ஒரு தேசிய கட்சியை காணாம போயிடுச்சு இன்னைக்கு, இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வந்து காங்கிரஸ் வந்து அப்படியே நலிஞ்சு போயிடுச்சு. காங்கிரஸ் உள்ள தலைவர்கள்லாம் அந்த காங்கிரஸை வந்து இங்க தமிழகத்துல மீட்டெடுக்குன்னு என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வராது. அதனாலதான் அங்க உள்ள தொண்டர்கள் வந்து அது வந்து இப்ப சீட்டு எங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, மக்களோட மக்களோட பிரச்சனைகளை வந்து மக்கள் மன்றத்துல வைக்கணும், அவ்வளவுதான். அதுதான் குறிக்கோள். அதனாலதான் வந்து இப்போ இவர் திமுக தலைவர் வந்து என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் அதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவிக்கிறார்கள். அது வலைதளங்களை வருது, அவங்களே வந்து உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா ஆஹ் சொல்ற மாதிரி அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அவர்களே எக்ஸ்போஸும் ஆயிட்டு இருக்காங்க அந்த அரசியல் பண்றதுனால. பொறுத்து வந்து பார்ப்போம். மக்களோட கையில தான் இருபத்தி ஆறு இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
வணக்கம், வணக்கம், நன்றி.